மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சீரியலோடைய ரீல் ஜோடி இப்போ ரியல் ஜோடியா மாறி இருக்காங்க. லவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சர்ப்ரைசிங்காக தான் இருந்துச்சு. எந்த ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மௌனராகம் சீசன் டூ மூலமா அறிமுகமானாங்க ஆக்டர் சல்மான் வருண் அப்படின்ற கேரக்டர்ல. அதை தொடர்ந்து அவங்க கேரளம்ல ரெண்டு சீரியல் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. மிழி ரெண்டிலும் அப்படின்ற சீரியல், ரீசெண்டாவுமே ஒரு சீரியல் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த சீரியல்ல இருந்துமே வந்துட்டு அவங்க குவிட் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க சன் டிவியோடைய அப்கமிங் நியூ சீரியலான ஆடுகளம் சீரியல்ல ஹீரோவா பண்ணிட்டு இருக்காங்க. சூன் வந்து லான்ச் ஆக இருக்கு. இந்த தருணத்துல நேத்திக்கு ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க, ரெண்டு பேருடைய கையை இணைச்சு ரிவீலிங் சூன் எனி கெஸ் அப்படின்னு சொல்லி. அப்பவே நினைச்சேன் என்கேஜ்மெண்ட் ஆக போகுது போல அப்படின்னு சொல்லி. பட் அவர் கூட ஆக்ட் பண்ண அவங்க ஆக்ட்ரஸே வந்து லவ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. எஸ், அவங்க வந்து எந்த ஆக்ட்ரஸை மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிழி ரெண்டிலும் சீரியல்ல அவங்களுக்கு பேரா லட்சு, அதாவது இவர் வந்து சஞ்சு அப்படின்ற ரோல் பண்ணிருப்பாங்க, அவங்க லட்சு அப்படின்னு பண்ணாங்க. சஞ்சு லட்சு ஆன் ஸ்கிரீன் பேர் ரொம்பவே வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு சீரியல் மிழி ரெண்டிலும். அந்த ஆன் ஸ்கிரீன் பேர் தான் இப்போ ரியல் பேர் ஆகுறாங்க. எஸ், அதை வந்து அவரே அஃபிஷியலாக அவங்களோட என்கேஜ்மெண்ட் பிக்சரா இல்லை ஜஸ்ட் ஃபோட்டோஷூட் பிக்சரான்னு தெரியல, அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க சோஷியல் மீடியால. From Mister and Missus Sanju to Mister and Missus Salman அப்படின்னு. Finally we have decided to share all the happiness, love, care, fun, ups and downs, craziness, sorrows, travels and all the other things in life together and forever. Thanks to everyone who were there to support us all time. Love you all. Yes, it was and is always Sanju Lachu, Zee Keralam Mizhi Randilum, for the love of Salmi அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க இந்த பேரை பார்க்கறதுக்கு, ரீல்லையும் சரி ரியல்லையும் சரி. ஸோ லைஃப் லாங் அவங்க ஹாப்பியாக லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் மேரேஜ் விஷஸும் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.